அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நேற்று நம்ம இதுவரையும் பார்த்தோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير. இது வரைக்கும் ஓதிருக்கோமா? சட்டங்கள் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு போக டைம் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த அடுத்த ஆயத்துக்களை சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? சட்டங்கள் பார்த்துடலாமா? யா ஐயுஹல்லதீன, இங்கே நம்ம வந்து யாவை என்ன செய்யணுமா? 3 அலிஃபுக்கு நீட்டணும். சரிங்களா? ஐயுஹல்லதீன அந்த லாமுக்கு மேலே சத்து செய்யப்பட்டனால முன்னாடி இருக்கக்கூடிய ஹரக்கத்து இல்லாத இந்த 2 அலிஃபுகள் நமக்கு உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? ஆமனு லா தகூலு ராஇனா வகூலு உன்துர்னா. இங்கே பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த 2 அலிஃப் ப்ளஸ் இந்த ஒரு வாவு, இந்த 3 எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுக்கு ஹரக்கத்து பெற்ற எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் என்ன செய்யணும், கொண்டு வந்து இங்கே நம்ம ஜாயின் பண்ணணும். அப்போ வகூலுன்துர்னா அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? வஸ்மஉ இங்கே நிப்பாட்டலாம், துவா இருக்கு இல்லையா, நிப்பாட்டிக்கலாம். வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம். வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம். இங்கே நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் வந்து இல்ஹாருடைய எழுத்து. இல்ஹாருடைய சட்டம் என்னமா? வெளிப்படுத்தி உச்சரிக்கணும் தன்வீனையும் நுனை சாக்கினையும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அஸாபுன் அலீம் அப்படின்னு சொல்லணும். மாயவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன். இப்போது இங்கே பாருங்க, மா யவத்துல்லதீன, இங்கே சேம் சட்டம் தான். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து ஹரக்கத் இல்லாதனால இந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அந்த அலிஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு உச்சரிப்பில் வராது. கஃபரு மின் அஹ்லில் கிதாபி, மின் அஹ்லில், இங்கே நமக்கு என்ன சட்டமாக வருது?
மேலே பார்த்தோம் இல்லையா, அதே சேம் சட்டம் தான் இங்கேயும் வருது. நமக்கு இங்கே இல்ஹார் சட்டம் வருது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து சட்டம் தான் இங்கேயும் வருது. நூனை சாக்கின்ங்கிறது தான் அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன. இங்கே வலல் இந்த லாமை கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா அலிஃப், இந்த இருக்கு பார்த்தீங்களா அலிஃப், அந்த ரெண்டு அலிஃப் நமக்கு உச்சரிப்பே வராது. இங்கே ஒல்லி போல ஒரு புள்ளியாட்டம் இருக்கா, அது மீம். வலல் முஷ்ரிகீன ஐயுனஸல. இங்கே வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா யா வந்திருக்கா. யா வந்து இதகாம் பில்குன்னாவுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களாம்மா? அதுதான் இதனுடைய சட்டம். நூனை சாக்கிங்கிறதா ஏன் வந்துச்சுனாக்கா. அடுத்ததான் இங்கே இன்னொரு சட்டம் கூட வருது. என்னென்னா, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எழுத்துல என்ன செய்யணும்? இங்கே யாவோட ஜாயின் பண்ணணும். சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணணும். அப்போ அலிஃபை கொண்டாந்து யால ஜாயின் பண்ணணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைக்கிறோம், இணைச்சி குன்னா செய்கிறோம். ஐ யுனஸல அப்படின்னு குன்னா செய்கிறோம். சரிங்களாம்மா? அலைக்கும் மின் ஹைரிம் மிர் ரப்பிக்கும். அலைக்கும் இங்கே நமக்கு இதுகாமே சபவி சட்டம் வருது. மீமே சாக்கின்ங்கிறது தான் மீம் வந்திருக்கு. அப்போ இது நமக்கு இதுகாமே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததா மின் ஹைரின், இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வந்திருக்கு. நூனை சாக்கின்ங்கிறது தான் ஹா வந்திருக்கு. ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம நூனை சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். மின் ஹைரிம், இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடுங்கிறது தான் மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதுகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணுமா? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல இரட்டை குறியீடுகளான தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுனாக்கா அந்த இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து உச்சரிக்கணும். அப்போது மின் ஹைரிம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். மிர் ரப்பிக்கும் நூனை சாக்கிங்கிறது தான் மிர் ரா வந்திருக்கு. ரா வந்து இதகம் பிலா குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அதுதான் இதனுடைய சட்டம். சரிங்களாம்மா? வவ்வாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹ். வவ்வாஹு, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வல்லினமாக உச்சரிக்கணும். வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். சரிங்களா? வவ்வாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி. அடுத்ததான் மையஷா. நூனை சாக்கிங்கிறது தான் யா வந்திருக்காமா. யா வந்து இதகாம் பெல்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? யா நம்ம வந்து ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து சுக்குன் வந்தால் அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எழுத்தை வந்து யால ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஓதணும். சரிங்களா? அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தை ஜாயின் பண்ணுறோம். மீமை கொண்டாந்து யால ஜாயின் பண்ணுறோம். குன்னா செஞ்சு ஓதணும். மையஷா அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? வவ்வாஹு துல் ஃபழ்லில் அலீம். வவ்வாஹு, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு வந்து ஜபர் வந்த காரணத்தினால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அப்போ வவ்வாஹு துல் ஃபழ்லில் அலீம். சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹரக்கத்து பெற்ற எழுத்துக்கு பார்த்தீங்களா, அதுதான் என்ன செய்யணும், சுக்குன் பெற்ற எழுத்தோட ஜாயின் பண்ணி ஓதணும். சரிங்களாம்மா? அடுத்ததான் அலீம். நிப்பாட்டும் போது ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபரு ஜேரு பேஷு, அதுக்கடுத்தா கடா ஜேரு கடா பேஷ், உல்டா பேஷு, தோ ஜேரு தோ பேஷு வந்துச்சுனாக்கா அந்த குறிகளை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். அப்போது அலீம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். மனசஹ், இங்கே பாருங்க, நசஹ் நுனை சாக்கிங்கிறது தான் சீன் வந்திருக்கு. சீன் வந்து எஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், நுனை சாக்கினா குன்னா செஞ்சு ஓதணும். மா நசஹ் மின் ஆயத்தின். இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. நுனை சாக்கின்ங்கிறது தான் அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் வந்து இல்ஹாருடைய எழுத்து. இங்கேயும் அதே தான், தன்வினுடைய குறியீடுங்கிறது தான் அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போது மின் ஆயத்தின் அவு நூசிஹா, இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா சீன் வந்திருக்கு. சீன் வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம நூனை சாக்கினா குன்னா செஞ்சு ஓதணும். அவு நூசிஹா ந தி பி ஹைரிம் மின்ஹா. பி ஹைரிம் தன்வீனுடைய குறிக்கிறது தான் மீம் வந்திருக்கு. மீம் இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களாம்மா? மின் ஹ நூனை சாக்கிங்கிறது தான் ஹ வந்திருக்கு. ஹ வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நூனை சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். அவுமிஸ்லி ஹ, இங்கே நிப்பாட்டும் போது ஹ பக்கத்தில் அலிஃப் வந்த காரணத்தினால அதை அப்படியே அவுமிஸ்லி ஹ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அலம் தஅலம் அப்படிங்கும்போது இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா பா மீம் இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர வேறு எந்த எழுத்துக்கள் வந்தாலும் அங்கே நம்ம இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இங்கேயும் தஅலம் அன்னவாக, இங்கேயும் சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா அலிஃப் வந்திருக்கு. இங்கேயும் நம்ம சேம் சட்டம் தான் ஃபாலோ பண்ணணும். அன்னவ்வாக நூனுக்கு மேலே சத்து வந்த காரணத்தினால நூன் நம்மளால அழுத்தி உச்சரிக்கணும். அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். அன்னவ்வாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஷைஇன் இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடுகிறதா காஃப் வந்திருக்கு. காஃப் வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து. அப்போ நம்ம வந்து தன்வீனுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ ஷைஇன் கதீர் அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? அலம் தஅலம் அன்னல்லாஹ லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த். அலம் தஅலம், இங்கேயும் நமக்கு இல்ஹாரி சபபி, இங்கேயும் நமக்கு இல்ஹாரி சபபி. அன்னல்லாஹ அப்படிங்கும்போது நூனுக்கு மேலே சத்து வந்த காரணத்தினால நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை வாய் நிறைய காத்து வச்சு சொல்லணும். லஹு முல்கு சமாவாதி வல் ஆர். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த அலிஃபை நாமே உச்சரிப்பில் கொண்டு வராமல் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தை கொண்டாந்து சீனை ஜாயின் பண்ணி அப்போது முல்குஸ் சுலைமான், முல்குஸ் அப்படின்னு கேஃபை கொண்டாந்து சீனை ஜாயின் பண்ணும். சமாவாதி வல் ஆர். வமாலகும் மன் தூனில்லாஹி மின் வலியும் வலா நஸ்வீர். வமாலகும், இங்கே நமக்கு இதாமே சபபி சட்டம் வருதுமா. மெந்தூனில்லாஹி நுனே சக்கின் வந்திருக்கா. அடுத்ததான் தால் வந்திருக்கு. தால் என்ன எழுத்துமா? எஹுஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நுனே சாக்கினை கொஞ்சம் குன்னா செஞ்சு ஓதணும். மெந்தூனில்லாஹி மின் வலியும் வலா நஸ்வீர். நுனே சாக்கிங்கிறதா வா வந்திருக்கு, தன்வீனுடைய குறியீடுங்கிறதா வா வந்திருக்கு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாகவும் நுனே சாக்குங்கிறதாவும் வா வந்துச்சுன்னா வா வந்து இதகம் பில்குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அதுதான் இதனுடைய சட்டம். அப்போது மியௌ. அதே மாதிரி சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன் வந்துச்சுனாக்கா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எழுத்து தான் கொண்டாந்து என்ன செய்யணும்? இந்த வாவோட ஜாயின் பண்ணி நம்ம ஓதணும். அப்போது மியௌ வலியும், இங்கேயும் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜேரோ தோ ஜபரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகளை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஓதணும். வலியும் அப்படின்னு தான் ஓதணும். வலியும் வலா நஸ்வீர். தன்வி இந்த பாருங்க, ஒரு ஆயத்தினுடைய முடிவில் தோ ஜேர் வந்திருக்கா. தோ ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி நம்ம இதுவரையும் பார்த்துருக்கோம். நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்துக்கள் பார்க்கலாம். நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லா 2 மாதத்தில் நல்லபடியாக இன்ஷா அல்லா உங்களை தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வச்சிருவோம். அந்த எண்ணத்தில் தான் நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 6th batch வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. 7th பேட்ச்க்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த மாதம் 1ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏப்ரல் மே 2 மாதத்தில் இன்ஷா அல்லா நீங்கள் வந்து குர்ஆன் ஓதுவீங்க அல்லாஹோடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லா. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கம்மா இன்ஷா அல்லா. நாம் நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.